This video sponsored by BuyMote e-shopping app, BuyMote mobile app, BuyMote online app. அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். சூரிய பகவான் மேஷ லக்கணக்காரர்களுக்கு சித்திரை மாதம் சூரியன் மேஷத்தில் இருப்பார். ஆனால் அன்றைய தினம் 12 லக்கணங்கள் காலையில் சூரிய உதயம் முதல் மறுநாள் காலை சூரியன் உதயம் வரை 12 லக்கணங்கள் உருவாகும். ஒரு லக்கணத்திற்கு 2 மணி நேரம் லக்கணம் மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலமாகும். மேஷ லக்கணம் 2 மணி நேரம், ரிஷப லக்கணம் 2 மணி நேரம், இப்படி 12 லக்கணங்களுக்கும் 12 2 மணி நேரம் 24 மணி நேரம் ஆகும். சூரிய உதயம் முதல் கொண்டு மறுநாள் சூரிய உதயம் ஆகும் வரை 12 லக்கணங்களிலும் அன்றைய தினம் பிறக்கும் குழந்தைகளுக்கு 12 லக்கணங்கள் அமையும். சூரிய பகவான் மேஷத்தில் சித்திரை மாதத்தில் இருப்பார். ஆனால் 12 லக்கணங்கள் உதயமாகின்றன. சூரியன் ஒரு நாளில் ஒரு ராசியை விட்டு மாறப்போவது இல்லை. ஆனால் 12 லக்கணங்கள் உருவாகின்றன அல்லவா? இப்படி 12 லக்கணங்களுக்கும் மேஷத்தில் இருக்கும் சூரியன் காலை சூரிய உதயம் ஆரம்பித்தவுடன் 2 மணி நேரம் லக்கணத்திலேயே சூரியன் இருப்பதாக அர்த்தம். அதாவது மேஷ ராசியில் தான் சூரியன் இருக்கின்றார். லக்கணமும் மேஷ ராசியில் உதயமாவதால் சித்திரை மாதம் அவர் 1ஆம் வீட்டிலேயே இருக்கின்றார் என்று இதன் பொருள். அதே சூரிய உதயம் ஆரம்பித்த 2 மணி நேரம் கழித்து ரிஷப லக்கணம் ஆரம்பமாகும். அப்பொழுதும் சூரியன் மேஷ ராசியில் தான் இருப்பார். ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு அது 12ஆம் வீடு ஆகிவிடும். அடுத்து 2 மணி நேரம் கழித்து மிதுன லக்கணம், சூரியன் மேஷத்தில் தான் இருப்பார். அது மிதுன லக்கணத்திற்கு 11ஆம் வீடாகும். 12 லக்கணங்களுக்கும் மேஷத்தில் இருக்கும் சூரியன் 12 வீடுகளை குறிக்கும். இந்த 12 வீடுகளில் சூரியன் இருப்பதால் அவர்களுக்கு எந்த மாதிரி பலன்களை வழங்குவார் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நிறைய ஜோதிட நுணுக்கமான செய்திகள் இந்த சேனலில் வந்து கொண்டிருக்கும். ஜோதிடத்தை தெரிந்து கொள்வதற்கும் படிக்கும் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் இந்த யூடியூப் சேனல் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
முதலாவதாக மேஷ லக்கணம். இந்த மேஷ லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு ஒன்னாம் வீட்டில் சூரியன் இருப்பதாக அர்த்தம். லக்கணத்திலே சூரியன் இருப்பதால் ஒன்னாம் வீட்டின் பலன் கொடுப்பார். கம்பீர தோற்றம், அதிகாரம் படைத்தவராக இருப்பார். நேர்மையாக இருக்க வேண்டும் என்றும் நடக்க வேண்டும் என்றும் விரும்புவார். நிகழ்ச்சிகளில் தலைமை தாங்குவார். பதவிகளில் தலைமை பொறுப்பு மிக்கவராக இருப்பவராக நினைப்பார். இப்படி லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு இந்த பலன்களை வழங்குவார். லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அரசாங்க பணம் பெறுபவராக இருப்பார். நாட்டின் தனநிலை, அரசு செல்வங்கள், கஜானா, அரசு உத்தரவுகள் இடும் நபராக இருப்பார். உயர் பதவியில் இருப்பார். அதிகாரம், ஆணையிடும் தன்மை அவருக்கு இருக்கும். அரசாங்கத்தின் பண பாதுகாவலர், கேஷியர் போன்றவற்றில் அவர் இருப்பார். ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அரசு ஆணை, போஸ்டல், தந்தி, தொலைபேசி, நாட்டின் பொது விபரம், அரசு தஸ்தாவேஜுக்கள் உயர் பதவியில் இருப்பவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் சூரியன் அமர்ந்திருந்தால் அரசு கட்டிடங்கள், அரசாட்சி செய்யும் இடங்கள், அரசு வாகனம், அரசு கல்வி மையங்கள், கல்லூரிகள், அரசு தனியார் கிடங்குகள், அரசு குடியிருப்புகள், புறம்போக்கு நிலம், தண்ணீர் தொட்டிகள், மலைகள், நாட்டின் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் அதிகாரியும் அரசு சொத்துக்களாகவும் சூரியன் நான்காம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு அமையும். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அரசு ஆலயம், விளையாட்டு மைதானங்கள், விழா மண்டபம், அரசியல், அரசியல் தலைவர், கலை சார்ந்த இலாக்கா, சதுரங்கம், கலைப்பள்ளிகள் முதலியவற்றை குறிக்கும். இதனால் அந்த ஜாதகருக்கு இந்த வகையான தொடர்புகளை சூரியன் ஏற்படுத்துவார். சூரியன் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் இருந்தால் அரசாங்க கடன் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும். கால்நடை பராமரிப்புத்துறை, உணவுத்துறை, விவசாயத்துறை, மருத்துவத்துறை, வழக்கு துறைகளில் உயர் பதவியில் இருப்பார்கள். சூரியன் ஆறாம் வீட்டில் இருந்தால் அரசு சார்ந்த வேலைகளிலும் உயர் பதவிகளிலும் இருப்பார்கள். சூரியன் ஏழாம் வீட்டில் இருந்தால் அரசு பொதுநலத்துறை துறை அதிகாரிகள் அதிகாரம் நிறைந்த மனைவியாக இருப்பார்கள். பொதுப்பணித்துறை, மக்கள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளாக அவர்கள் இருப்பார்கள். சூரியன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் அரசு மூலம் ஜப்தி, உங்களுடைய நிலங்களோ வாகனங்களோ மற்ற பொருட்களோ அரசு மூலம் ஜப்தி செய்யப்படும். அரசு கட்டிடம் சேதம், பொது சொத்து சேதம், தலைவர் மரணம், அரசியலை விட்டு விலகுதல், அரசு தண்டனை, ஆக்கிரமிப்பை அகற்றுதல் போன்ற செயல்களை செய்வார்கள். சூரியன் ஜாதகத்தில் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் அரசு ஆன்மீகம், உயர்கல்வியில் பணிபுரிபவர்களும் வெளிநாட்டு தூதரகத்தில் பணிபுரிபவர்களும் நிதித்துறை உயர் அதிகாரிகளாகவும் இருப்பார்கள். கௌரவ தலைவர்கள், அதிகாரமிக்க தலைவர்களாகவும் இருப்பார்கள். சூரியன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் அரசு உயர் பதவி அதிகாரியாக இருப்பார். அரசு தொழில் மையம் அதிகாரியாகவும் வேலைவாய்ப்பு மையம் அதிகாரியாகவும் வணிக மையம் கௌரவ பதவிகள் அவருக்கு கிடைக்கும். சூரியன் 11ஆம் வீட்டில் இருந்தால் விருந்தினர் மாளிகை, கூட்டுறவு மையம், சங்க உயர் பதவிகள், வெகுமதி, அரசியல் முக்கிய தலைவர், சுற்றுலாத்துறை போன்ற துறைகளில் உயர் பதவிகள் வகிப்பார். சூரியன் 12ஆம் வீட்டில் இருந்தால் துப்பறியும் இலாக்கா அதிகாரி, சிஐடி போலீஸ், சுங்க இலாக்கா அதிகாரி, வரி இலாக்கா அதிகாரி, ஆடிட்டிங் அதிகாரியாக இருப்பார்கள். ஜெயில் தண்டனை நிறைவேற்று இடம் அதிகாரியாகவும் இருப்பார்கள். இப்படி சூரியன் ஒரு ஜாதகத்தில் 12 வீடுகளில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு 12 விதமான பலன்களை சூரிய பகவான் வழங்குவார். இது சூரியனின் காரக தத்துவமாகும். சூரியன் கிரகங்களில் அரசன் என்று சொல்லப்படும். ஆகவே எந்த நிறுவனங்களில் இருந்தாலும் அவர் உயர் பதவியில் இருப்பார், கௌரவமிக்க பதவியில் இருப்பார், கட்டளையிடும் அதிகாரியாக அவர் இருப்பார், நேர்மையாகவும் செயல்படுவார்கள். இப்படி 12 வீடுகளில் சூரியன் இருந்து ஒரு ஜாதகருக்கு 12 விதமான பலன்களை வழங்குவார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் அன்பர்கள் ஜோதிடத்தை கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.